MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். நம்ம வந்து பத்திரிக்கையாளர் சமஸ் அவர்களுடன் உரையாடல் நடத்திட்டு இருக்கோம். அவர் வந்து இந்தியா முழுவதும் பயணம் செஞ்சு இந்த தேர்தல் காலகட்டத்தில் இந்தியாவோட இந்திய மக்களோட மனநிலை என்னவா இருக்கு, கல்ச்சுரல் பண்பாட்டு விஷயங்கள்லாம் நம்மள்ட்ட பேசிட்டு இருக்காரு. அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்ம வந்து அங்கே வந்து பண்பாட்டு ரீதியாக என்னெல்லாம் பார்த்தாரு, கவனிச்சாரு அப்படிங்கிறத பற்றிலாம் பேச போகிறோம்.
வணக்கம்.
இந்தியா ஃபுல்லாக நீங்கள் தொடர்ந்து பயணம் செய்கிறவர், இது மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் முக்கியமாக அந்த நார்த் இந்தியன்ஸ் சொல்ல வட இந்தியர்களுக்குமான வேறுபாடாக என்ன பார்க்குறீங்க?
அதாவது மக்கள் எங்கே இருந்தாலும் மக்கள் தான். அதாவது எல்லா இடத்துலையும் நல்ல மனிதர்கள், எல்லா ஒவ்வொரு ஒரு மேன்மையான விஷயங்கள்ங்கிறது இருக்குது. அதே சமயம் சில விஷயம் வந்து ஒரு சொசைட்டிலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டி இருக்கலாம்.
கற்றுக்கணும்
உதாரணமாக பஞ்சாப் போனப்போ வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியம் தந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யாரை போய் பேட்டி எடுக்கிறோம் பண்ணோம்னாலும் ரொம்ப அவங்க தயக்கம் இல்லாமல் பேசுவாங்க.
ஓப்பனா.
டக்குன்னு வந்து உடனடியாக பேசுகிறது. அதாவது முதல்ல ஒரு அந்நியர், அது நிச்சயமாக ரொம்ப அந்நியர்னு தான் சொல்லணும். இப்போ நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது என்ன மாதிரியான ஒரு ஆள் போகிறதுங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து கருப்பாங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
பஞ்சாப்ல ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், நீங்கள் அப்போ போகும்போது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் முற்றிலுமாக வெளியில் ஒரு ஆள். அப்புறம் ஹிந்தி தெரியாது, ரெண்டாவது விஷயம்.
ஆமாம்,
அப்போ நீங்கள் போய் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ஒரு மாதிரி, அதுவும் நீங்கள் கீழே போய் பேச போகிறீங்க, நம்ம நண்பர்கள் இருப்பாங்க கூட, அப்புறம் நம்ம கூகுள் டிரான்ஸ்லேஷன் அது இதுன்னு வெவ்வேறு விதம். அது என்ன சொல்கிறது, ஒரு கதகளி ஆடி தான் வேண்டி நடக்கும்னாலும் அது ஒரு ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் முதல்ல வந்து டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகிக்கிறது ஒன்று. ரெண்டாவது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அங்கே உள்ள மக்கள்கிட்ட பார்த்தது வந்து, யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அவங்கள்ட்ட பேசி முடிச்சோன்னா டீ சாப்பிட்டு போங்க. எங்கே ரோட்டோர கடைகள் வைத்திருக்கக்கூடிய சாதாரண எளிய மக்கள் வந்து டீ சாப்பிட்டு போங்கங்கிறத வந்து ஏதோ ஒரு சம்பிரதாய வார்த்தையெல்லாம் இல்லை, அவங்க ஃப்ளாஸ்கில் ஏதாவது வச்சுருப்பாங்க, எடுத்து குடிச்சிட்டு போங்க அப்படின்னு.
போயிட்டு சார். ஆ
ஒன்றுமே நீங்கள் குடிக்கலைன்னா பானியாவது குடிங்க அப்படின்னு சொல்லி தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அதேமாரி அமிர்தசரஸ் போனப்போ வந்து பொற்கோயில் போயிருந்தப்ப அங்கே ஒரு ஆச்சரியமான விஷயம் பார்த்தேன். என்னென்னா பெரிய கூட்டம் அது. ஆனால் அவ்வளோ பெரிய கூட்டத்தில் மக்கள் அவ்வளோ நின்று வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பெண்கள் யாராவது ஒருத்தர் பின்னாடி வராங்க, ஒரு கை குழந்தை வச்சுருக்கிறாங்க, அல்லது ஒரு 10 வயசுக்குள்ளார ஒரு பையனை அழைச்சிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் டக்குன்னு அந்த கூட்டம் தானாக விலகி ஆம்புலன்ஸ் வழி விடுற மாரி விட்றாங்க.
ம்
அப்புறம் வயசானவங்க வராங்க அப்படின்னு சொன்னால் விட்றாங்க.
ம்
இல்லை நீங்களே வந்து நல்லா நம்ம திடகாத்திரமாக தான் இருக்கோம், ஆனால் நம்ம மூவ் ஆகணும்னு நினைக்கிறோம் ஏதோ அப்படின்னா அவங்க வந்து அதுக்கு ரெசிஸ்ட் பண்ணுறதில்ல, போங்க அப்படின்னு சொல்லி வழி விடுறாங்க.
ம்
எனக்கு இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ அங்கே இருக்கும்போது உள்ள நண்பர்கிட்ட கேட்டேன், அட்லீஸ்ட் இங்கே வரும்போது நீ புண்ணியத்துக்காக வர, இங்கே வரும்போதாவது இந்த இந்த போட்டி பொறாமை இதெல்லாம் விட்டுடலாம் அப்படிங்கிறது இங்கே வரும்போதாவது கடைபிடிக்கலாமே அப்படிங்கிறது அது ஒரு நல்ல விஷயம்.
ஆ நல்லா நல்லா.
வந்து அது பார்த்தேன். இப்போ ராஜஸ்தான் போகும்போது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து கார் வந்து ராங் சைடில் பட்டுன்னு எங்கள் டிரைவர் விட்டுட்டார்.
ம்
ரொம்ப நெருக்கடியானது. அந்த ஆள் ஏன் இப்படி பண்ணாரு தெரியல, எனக்கு பட்டுனதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. ஆனால் உள்ளூர் டிரைவர் டக்குன்னு விடுங்க விடுங்க நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆள் ஏறி போகிறாரு. எனக்கு ஒரு அத்துமீறி போகிறாரு அப்படின்னு சொல்லி தோணுட்டு, என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா பட்டுன்னு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் எனக்கு என்னென்னா பக்கத்தில் இருக்க நண்பர்கிட்ட கேட்டேன், யாருமே எதிரில் உள்ள ஆட்கள் ரெசிஸ்ட் பண்ணவே இல்லையே ஏன்னா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாப்பா அவர் சொன்னார், இல்லை இங்கே வந்து நீங்கள் காரில் வரீங்க அப்படின்னாலே ஒன்றும் வந்து உயர் ஜாதிக்காரனாவோ அல்லது உயர் வர்க்கத்தை சேர்ந்தவங்க தான் இருப்போம்.
ஏன் சார் எதிராக போறீங்க?
அப்போ சாமானிய மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவா, அதுதான் அப்படின்னு. அது எனக்கு அன்றைக்கி நைட்டு பெரிய ஒரு மன உளைச்சல் இருந்துச்சு. அதாவது ஏதோ ஒரு விதத்தில் அடக்குமுறையை வந்து வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாக கருதுறது இருக்குல்ல. Not only தலித்துகள் பழங்குடிகள் மட்டும் இல்லை, பிற்படுத்தப்பட்டோர்ட்டையுமே கூட சமூக நீதி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே எடுபடலை இன்னும்.
ம் ம்
இப்போ நார்த்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு தான் இது எல்லாமே. ஒரு ஒரு இப்போ நீங்கள் இப்போ மத்திய பிரதேசம் போனீங்கன்னா அங்கெல்லாம் வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டான நம்பர்ஸில் வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டி இருக்காங்க.
ஆ
ஆனால் நீங்கள் அங்கே மத்திய பிரதேச அரசியலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஈவன் உத்தரப்பிரதேசம் பீகார் மாரி கூட பிற்படுத்தப்பட்டோருடைய அரசியல் மேலெழுந்து வரல. அது காரணம் நான் நினைக்கிறது என்னென்னா, இது ஓகே அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து நம்ம இப்போ பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, நமக்கு வேறு எந்த வளமுமே இல்லை. இப்போ அவங்களோடலாம் ஒப்பிடும்போது நீங்கள் பஞ்சாப்கிட்ட இருக்கக்கூடிய நதி வளமாக இருக்கட்டும், அல்லது யூபிகிட்ட இருக்கக்கூடிய மண் வளமாக இருக்கட்டும், அவங்களோடலாம் ஒப்பிடும்போது நமக்கு ஒன்றும் அப்படி எல்லாம் ஒன்றும் பெருசாக இயற்கை வளங்கள்லாம் இல்லை. ஆனால் இந்த மனித வளம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஜனநாயக உணர்வு இருக்கு இல்லையா, இந்த அரசியல் கல்வி இருக்கு இல்லையா, அதுதான் தமிழ்நாட்டை வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அரசியல் கல்வின்னே சொல்றீங்களா?
சொல்றீங்களா?
அது கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் ஒன்றும்
தமிழ்நாடு அந்த அளவுக்கு நம்ம வந்து தொடர்ச்சியா தமிழ்நாட்டு மக்கள் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க, இவங்களுக்கு வந்து சரியான சினிமா நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, இப்படிலாம் குற்றம் சாட்டும் போது நீங்க அவங்களோட ஒப்பிட்டு வந்து நீங்க உயர்வா சொல்றீங்க.
இல்லை. அதாவது இல்லை இல்லை இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கிற தருணத்தில் நீங்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய அறிக்கைகளை படிச்சீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வெளியில் உள்ள மாநிலங்களில் தான் அதிகமாக பணம் வந்து பிடிபட்டிருக்குங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இந்த பணம் கொடுக்கக்கூடிய வாங்கக்கூடியதுங்கிறது ஒரு அசிங்கமான விஷயமா இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி வந்து மக்களை வந்து நீங்கள் அவங்க பணம் வாங்குறாங்கன்னோ அல்லது வந்து ஒரு கூட போகிறவங்க வரவங்களுக்கு வந்து செலவு செய்கிறாங்க, இல்லை பிரியாணி பொட்டலம் கூட்டத்துக்கு போகிறாங்க அப்படியெல்லாம் சொல்லி கொச்சைப்படுத்துறது வந்து ரொம்ப ஒரு இழிவான ஒரு விஷயம் அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலுக்கு போகக்கூடிய நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு கடவுளை பார்க்க தானே போகிறீங்க. அங்கே போய் உங்களுக்கு எதுக்கு சாப்பாடு வேண்டியிருக்கு? அங்கே உங்களுக்கு என்ன பெரிய கொண்டாட்டம் வேண்டியிருக்கு? கோயிலுக்கு போகிற நீங்கள் சும்மா அப்போ நீங்கள் உண்டை கட்டி வாங்க தான் கோயிலுக்கு போகிறீங்கன்னு நான் சொல்லட்டுமா? அப்படி செய்யக்கூடாது. ஜனநாயகத்தை நீங்கள் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த வெயிலில் வந்து தமிழ்நாட்டுடைய அத்தனை கட்சிகள், அது எந்த கட்சியாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், அல்லது பாஜகவாக இருக்கட்டும், அந்தந்த கட்சிக்கு அவன் அவன் உயிரை விட்டு உழைக்கிறான் அப்படிங்கிறது வந்து அது வந்து அவர்கள் தான் ஜனநாயகத்தை தாங்கி பிடிக்கிறாங்க. அவர்கள் தான் இந்த நாட்டோட ஜனநாயகத்தை பிடிச்சி தாங்கிட்டு நிற்கிறேன். அவங்க வந்து பிரியாணிக்காக போகிறாங்க, குவார்ட்டருக்காக போகிறாங்கிறதெல்லாம் வந்து உங்களுடைய இழிவு. யார் சொல்றீங்களோ அவங்களுடைய இழிவு.
ஆனா அதுல ஒரு உண்மை இருக்குல்ல சார், அதை வந்து நீங்க முழுமையா புறக்கணிக்க முடியும்.
இல்லை, அதில் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து நான் என் கூட ஒருத்தர் வராரு, அவருக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுல என்ன தப்பு? அது வந்து அரசியலில் மட்டும்தான் நடக்குதான்னு நான் கேட்குறேன்.
ம்
நீங்கள் இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னா, அரசியலும் பண்பாடும் தனித்தனியே நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அரசியலில் நடக்கிறத இதை வந்து விமர்சனமாக பார்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை.
ம்
ஆனால் சமூகத்தில் உள்ள எல்லாமே அரசியலில் பிரதிபலிக்க தான் செய்யும். சமூகம்ங்கிறது ஒரு தயிர் மாரி, அரசியலுங்கிறது மாரி வெண்ணெய் மாரி. நீங்கள் விஷத்தை வந்து தயிரில் இருந்துச்சுன்னு சொன்னால் வெண்ணெயிலையும் தயிர் அப்படி தான் இருக்கும். நீ வெண்ணெயை மட்டும் குற்றம் சாட்ட முடியாது. இதை வந்து நீ நல்ல விதமாகவும் பார்க்கலாம், மோசமான விதமாகவும் பார்க்கலாம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் வந்து ஒரு தேர்தலுக்கு நான் வேட்பாளராக நிற்கிறேன்.
அப்படின்னா இப்ப
என் கூட வந்து ஒரு 20 பேர் கூட வராங்க. அவங்களுக்கு மத்தியான சாப்பாடு நான் வாங்கி கொடுக்குறதையோ அல்லது அவங்களுக்கு வாகனத்தை நான் அரேஞ்ச் பண்ணுறதையோ எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்? அப்புறம் என் கூட வரக்கூடியவர்கள் யார், அவங்கெல்லாம் வந்து எந்த மாதிரியான கம்யூனிட்டி, கூட வரக்கூடியவர்கள் எல்லாமே நாம நினைக்கிற மாரி அப்பர் கிளாஸ் படித்தவர்கள் அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் இன்றைக்கும் போய் ஒவ்வொரு தேர்தல் காலத்துலேயும் வேட்பாளருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்களை பாருங்கள். சாதாரண சமூகங்களில் சமூகத்தை விளிம்புலேருந்து இருக்கிறவங்க தான் அவங்க வந்து கொடியை பிடிச்சிட்டு கூட வராங்க. அவங்க வந்து அன்றைய நாளுடைய வேலையை, அவங்களுடைய தொழில் வருமானத்தை, அன்றாடத்தன்மை எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்போது அவங்க வந்து செலவும் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நம்ம நிர்பந்திக்கிறது வந்து, நான் என்ன கேட்குறேன், இதை சொல்லக்கூடிய வர்க்கம் இருக்குல்ல, ரொம்ப உச்சமாக வந்து ஒரு மாடி வீட்டில் உட்காந்துக்கிட்டு அட்டானிக்கால் போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு டிவி ஷோவை 8 மணிக்கு உட்காந்து பார்த்துட்டு வாய் நிறைய வந்து வெறுப்பை வந்து உமிழக்கூடிய, நீ என்ன நான் கேட்குறேன், நீ எவ்வளோ ஒன்றுமே பண்ணுறதில்ல, நீ ஓட்டே போட மாட்டேங்கிறடா நீ. ஆனால் வந்து சாதாரண மக்களை போய் வந்து அவன் பணம் வாங்குறாங்கிற, அவன் வந்து கூட வராங்கிற, அது இழிவுபடுத்துறது அப்படி இல்லை. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பணம் வாங்குறதுங்கிறது எதுவும் இன்னைக்கு நடக்கலை, tamil சொசைட்டியில் மட்டும் நடக்கலை, எல்லா இடத்துலையும் எல்லா காலத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. நான் உங்களுக்கு வந்து காமராஜர் காலத்தில் அண்ணா பேசுகிறத காமிக்கிறேன், குறிப்பு எண்ணிட்டே இருக்கு, புத்தகத்தில் நான் எடுத்து காமிக்கிறேன்.
ம்
அவர் வந்து 8 அணா கொடுத்ததையும் விமர்சிச்சிருக்காரு, 5 ரூபா கொடுத்ததையும் விமர்சிச்சிருக்கிறாரு.
அண்ணா வந்து காமராஜர் விமர்சிக்கிறாரா இல்ல
அண்ணா வந்து காமராஜர் ஆட்சி காலத்தை விமர்சிக்கிறார், காசு கொடுத்ததை விமர்சிச்சிருக்காரு, வாக்காளருக்கு காசு கொடுத்தது ஏதோ அது இன்னைக்கு வந்து வந்தது இல்லை.
வாக்காளர் காசு
இதெல்லாம் வரலாறு தெரியாதுங்கிறதுனால நீங்க உருட்டிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அதனால வந்து இது இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இருந்திருக்கு, எல்லா காலத்துலையும் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எனக்கு கீரா தான் அதுக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை உண்டாக்குனவர். மனுஷன் இருக்கிற இடத்துலலாம் மனுஷன் நாத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம நாத்தம் கம்மியாக இருக்கணும்னா ஒட்டுமொத்தமாக அதை பேசணுமே தவிர அது அரசியலில் இந்த இடத்துல அப்படின்லாம் கிடையாது.
நீங்க சொல்லும்போது வந்து அரசியலும் அதோட மக்களும் வேற வேற இல்லை, அவங்க ரெண்டு பேரையும் பிரதிபலிக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல. அப்பனா தமிழ்நாட்டுல இருக்க அரசியல் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நீங்க மக்களோட பண்பாடு அவங்க கலாச்சாரம் எடுத்துக்க முடியுமா? இப்ப DMK AIADMK இவங்கெல்லாம் வந்து டைரக்டா வந்து தமிழ்நாட்டு மக்கள் அப்படியே பிரதிபலிக்கிறாங்களா?
அப்படிதான் பிரதிபலிக்கிறாங்க. அதுல என்ன சந்தேகம் இருக்க முடியும்? சரி, நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இல்லை ஓட்டு வங்கி இருக்கு இல்லையா? அது வந்து இப்போ நீங்கள் கடந்த சில தேர்தல்கள்லாம் எடுத்துக்க, ஆல்மோஸ்ட் வந்து இப்போ இந்த முந்தைய ஆட்சியாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற ஆட்சியாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட தான் கிட்டத்தட்ட 80 to 90% share இருக்குது. சட்டமன்றத்தை முழுமையாக அவங்க தான் பிரதிநிதித்துவப்படுத்துகிறாங்க.
எலக்டோரல் ஓட்ஸை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 70லேருந்து 75%. அது என்ன சொல்லுது? 4ல் 3 பங்கு அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் 4ல் 3 பேர் வந்து இந்த ரெண்டு கட்சிக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க மாற்றி மாற்றின்னு அர்த்தம். அதுதான் ரியாலிட்டி. நீங்கள் வந்து அப்போ நீ யாரை திட்டுறீங்க?
யாரை திட்டுறீங்க? யாரை திட்டுறீங்க அப்படின்னு?
நான் அதுதான் சொன்னேன். நான் நீயா நானா ஷோலோட அதுதான் குறிப்பிட்டேன். நம்ம என்னன்னா அரசியல்வாதி அப்படிங்கிறவர் யாரோ ஒரே ஒருத்தர், அவர் வந்து ஏதோ அல்லது 4 பேர், அவர் ஏதோ கடாமீசை வச்சுக்கிட்டு எங்கேயோ வந்து எல்லாத்தையும் உருட்டுறவர் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, ஃபர்கெட் this. இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு இருக்கிற நம்பர்ஸ் வந்து பல லட்சம் பேர் அரசியலில் இருக்கிறவங்கிறது. இந்தியாவை எடுத்துக்குவோம், நம்ம மக்களவை தேர்தலுங்கிறதுனால இந்தியாவை எடுத்துக்குவோம். கிட்டத்தட்ட வந்து 31 லட்சம் மக்கள் பிரதிநிதிகள் இருக்காங்க பவர்ல இருக்கிறவங்க. நீங்க வந்து 31 லட்சம் பேருங்கிறவர் ஒரு ஊராட்சி ஒன்ற உறுப்பினராக இருப்பார், தலைவராக இருப்பார், மேயராக இருப்பார், எம்பியா இருப்பார், எம்எல்ஏவா இருப்பார். 31 லட்சம் பேருக்கு கண்டெஸ்ட் பண்ணக்கூடியவங்க ஒரு 14 மடங்கு அது மாரி வந்து கண்டெஸ்ட் பண்ணி தான் ஒருத்தர் வந்து வெளியில வர்றாரு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 4.5 கோடி பேர். 4.5 கோடி பேருங்கிறது 140 கோடியில் எவ்வளோ பெரிய நம்பர். நீங்கள் 4.5 கோடி பேருங்கிறது ஒரு நாடுக்கு சமம். பல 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 நாடுகளுடைய மக்கள் தொகையை விட அதிகம்.
பல நாட்டுக்கு.
இந்த அறிவெல்லாம் இல்லாமல் வந்து அரசியல்வாதிகள்லாம் ஏதோ வந்து இழிவான ஆள், இழிவான ஆள், இழிவான ஆளுங்க ஒரு முட்டாள் தான் அதை பேச முடியும்.
ஆனா நீங்க அரசியல் பண்பாட்டை பொறுத்தவரை நார்த்துக்கும் சவுத்துக்குமான வித்தியாசம் ஏதாச்சும் இருக்கா? நார்த் அரசியல்வாதிகளுக்கும் சவுத் அரசியல்வாதிகளுக்கும், முக்கியமா தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்குமான என்ன வித்தியாசத்தை நீங்க பாக்குறீங்க?
இல்லை, நார்த்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கே பார்க்கக்கூடியதற்கு சவுத்துக்கு என்ன வேறுபாடு அப்படின்னு சொன்னால், சவுத்தில் வந்து இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸுங்கிறது இருக்குது. இந்த இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸுங்கிறது வந்து நீங்கள் அது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது. நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் முரணாக கூட இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. நீங்கள் ஓட்டுக்கு காசு கேட்குறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அது எங்கே அதிகமாகுதுன்னு பாருங்கள். நீங்கள் வந்து யார் யார்கிட்ட அவங்க காசு அது எந்தெந்த தொகுதிகளில் அது அதிகமாக போகுதுன்னு பாருங்கள். நீ அடிக்கிறீல்ல, எனக்கு வை. அப்போ இதை வந்து நீங்கள் ஊழலாக பார்க்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கேள்வி தான் இந்த சமூகத்தை இந்த இடத்துக்கு கொண்டாந்து வந்திருக்கு. நீ பவரில் இருக்கீல்ல, எனக்கு என்ன பண்ண? நீ வந்து போய் ஒரு இடத்துல உட்காந்து பாலிசி மேக்கிங்கில் உட்கார்றீல்ல, என் கம்யூனிட்டிக்கு என்ன பண்ண? என்னுடைய வர்க்கத்துக்கு என்ன பண்ண? தொழிலாளர்களுக்கு என்ன பண்ண? எனக்கு என்ன பண்ண? நீ வளர்ச்சின்னு பேசுறேன்னா யாருடைய வளர்ச்சி? இந்த கேள்வி வந்து இந்த சமூகத்தில் வந்து இருந்துட்டு இருக்கு. தென்னக சமூகம் எல்லாத்துலேயுமே இருக்கு. அதனால தான் வந்து இது என்னன்னா, இங்கே வரக்கூடிய கட்சிகள் எல்லாமே வளர்ச்சியை பற்றி பேச வேண்டியது.
பேசியா கட்டாயம்.
நீங்க இது வந்து நார்த் இந்தியாவில் என்னவா இருக்குன்னு சொன்னால், நார்த் இந்தியாவில் இதுக்கு மாறா வந்து வளர்ச்சிங்கிறது வந்து ஒரு பாரதூரமாக இருக்குது. இப்போ உதாரணமாக வந்து இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துக்கு நான் போனேன். உத்தரப்பிரதேசத்துக்கு போகும்போது வந்து அங்கே வந்து யோகியோடைய ஆட்சியை ரொம்ப புகழ்கிறாங்க. இந்த முறை நிறைய அவங்க பாஜக அங்கே வெல்லக்கூடும். அப்போ என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், காவல்துறை சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்றாங்க. சரி, என்ன விதத்துலலாம் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு நான் கேட்கும்போது என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் சொல்கிறாங்க, மாலை 6 மணிக்கு மேலே நாங்கள் போக முடியாது முன்னாடி, இன்னைக்கு 6 மணிக்கு மேலே இரவில் வெளியில் போக முடியும், ஈவினிங் 6 மணிக்கு மேலே.
என்ன பண்ணாரு? என்ன 6 ஈவினிங் 6 மணிக்கு மேல. இது உண்மையாவா இல்ல?
ஆமாம், உண்மையாக இதுதான் பெண்கள் சொல்ல பல பேட்டிகளில் வந்து.
6 மணிக்கு மேலே போக முடியாது, வெளியில் போகிறதுங்கிறது குறைவு. நீங்கள் நான் சொல்கிறது உத்தரப்பிரதேசம்ங்கிறது அது பெரும்பகுதி கிராமப்புற மாநிலம் இல்லையா?
ஆமாம்,
இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு 8 மணி வரைக்கும் போக முடியுது, 9 மணிக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்ப முடியுது. இந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு மேம்பட்டிருக்குன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இது புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், ஓகே, யோகி வந்து சில விஷயங்கள் சட்டம் ஒழுங்குங்கிறத பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. ஆனால் அந்த சட்டம் ஒழுங்குக்கு பின்னாடி உள்ள கதைன்னு போனோம்னா ஆயிரக்கணக்கான என்கவுண்டர்ஸ் நடந்திருக்கு. அதுலேருந்து உருவாகியிருக்க ஃபியர் இதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட 10,000 என்கவுண்டருக்கு மேலே பண்ணியிருக்கிறாங்க யோகி ஆதித்யநாத்துடைய கவர்மெண்ட்டில் மட்டும் அஃபிஷியல் டேட்டா படியே. அப்போ அவ்வளோ என்கவுண்டர்ஸ் நடந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் அதனால் அடையக்கூடிய பலன் என்ன அப்படின்னு கேட்டால் 6 மணிக்கு உள்ளார 7 மணிக்கு மேலே பெண்கள் வந்து போயிட்டு வர முடியுது.
பெண்கள் கொஞ்சம் ஃப்ரீயா. ம்
சரி, ரேஷன் அரிசி அதே போல் 35 கிலோ ரேஷன் கோதுமை கிடைக்குது, அரிசி கிடைக்குது. சரி, இதெல்லாமே நல்ல விஷயம். பட் வந்து இதெல்லாம் நம்ம ஊரில் வந்து சொன்னால் நம்ம ஊரில் இருக்கிறவன் என்ன இது பேசுகிறாங்க, நம்ம ராத்திரி 12 மணி வரைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம், நமக்கு தான் 1970கள்லேயே வந்து 3 படி அரிசி 1 படி அரிசி எல்லாம் பேசியாச்சு.
ம் ம்
சரி, இதெல்லாமே ஒரு 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடி நம்ம போயிடுறோம் இல்லையா? அப்போ என்ன விஷயம்னா இந்த அளவுக்கு தான் 2020லேயே அந்த அந்த இடம் வந்து நகர்ந்து வந்திருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் இப்பயும் கூட என்னன்னா, நீங்கள் வந்து அந்த ஒரு சமூகத்தினுடைய முன்னகர்வு, அதில் வரக்கூடிய ரெவன்யூஸ், அதில் வரக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள், அதிலெல்லாம் எல்லாருக்கும் அந்த பகிர்வு இருக்குது அப்படிங்கிறது இல்லை. இப்பயும் எப்படி அந்த சமூகங்கள் நார்த்தில் இருக்க சமூகம் இருக்குன்னா கொஞ்சம் அது உணர்ந்துக்கிட்டு சரி உங்களுக்கு ஒரு ரேஷன் அரிசி கொடுக்கலாம், ஒரு கோதுமை கொடுக்கலாம், சட்டம் ஒழுங்கு இந்த மாரி கல்வி, இந்த மாரி சுகாதாரங்கிற விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்துக்கலாம், இவ்வளோதான் எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயோ இல்லை கர்நாடகாலேயோ இப்போ தெலுங்கானாலேயோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எப்படி வந்து மாதத்துக்கு ஒரு 1000 ரூபா பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த அந்த திட்டம் வந்து இருக்கு இல்லையா?
திட்டம் வரும்.
அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கற்பனை வந்து எவ்வளோ பிரம்மாண்டமானதுன்னு பாருங்கள். அதேமாதிரி ஒரு காலை உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அது எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கற்பனை. சரி, ஓகே, இந்த கற்பனையை வந்து எப்படி வந்து டக்கு டக்குன்னு எல்லா மாநிலங்களும் கையில் எடுக்கிறாங்க. தெலுங்கானா உடனே எடுக்கிறாங்க, கர்நாடகா உடனே எடுக்கிறாங்க.
ஏன் கையில் எடுக்கிறாங்க? ம்
அப்போ அதில் வந்து ஓகே, இது நம்ம செய்ய வேண்டிய ஒன்று அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ இதுதான் எனக்கு என்னன்னா, இங்கே வந்து போட்டிங்கிறது வந்து என்னவா இருக்குது அப்படின்னா, நீ என்ன செய்கிற நான் என்ன செய்கிறேன் அப்படிதான் போட்டி.
ம்
நீங்கள் வந்து எனக்கு வந்து கலைஞருக்கு புக்கு பண்ணப்போ, தெற்கிலிருந்து ஒரு சூரியன் புக்கு பண்ணப்போ ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து இதை கோட் பண்ணி சொன்னார். என்ன நமக்கு மற்ற மாநிலங்களில் இல்லாத ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, அவர் போத் jayalalitha கலைஞர் ரெண்டு பேர்த்தையுமே ஒர்க் பண்ணவர். அவர் சொன்னார், எந்த காலகட்டத்திலையும் இவங்க வந்து ஒரு ஜாதி கலவரத்துலையோ அல்லது மத கலவரத்துலையோ அட்வான்டேஜ் எடுக்கணும்னு நீ வந்து இதை வந்து இப்படி ஆற போடு, இதில் இவங்களுக்கு சாதகமாக நடந்துக்கோ, அல்லது இதை கொஞ்சம் காமாக இருங்க அப்படியெல்லாம் சொன்னதே கிடையாது. ரூத்லெஸ்ஸாக வந்து ஆக்ஷன் எடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து அஃபிஷியல்ஸுக்கும் பியூரோக்ரஸிக்கும் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருவாங்க. பட் வந்து இது பெரிய விஷயம்.
இது பெரிய விஷயம் இல்லை.
ஏன்னா நீங்கள் வந்து 90கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூபியோடைய கவர்னன்ஸ் ஒரு மாதிரி, யூபி வந்து இவ்வளோ பெருசுக்கு பின்னாடி போனதுக்கு மிக முக்கியமான காரணம் 90ல் வந்து 1990ல் நரசிம்மராவ் வந்து தாராளமயமாக்கல் கொண்டு வரும்போது நாம் இங்கே வந்து அடுத்து ஒரு நீங்கள் 90ல் வந்து 90லேருந்து 96 வரைக்கும் jayalalitha இருக்காங்க. அப்புறம் 96லேருந்து 2001லேருந்து கலைஞர் இருக்கார், திரும்ப jayalalitha, திரும்பி கலைஞர். ஸோ அந்த 20 வருஷங்கிறது வந்து ஒரு ஸ்டெபிளைஸ்டான கவர்மெண்ட் இங்கே இருக்குது. நீங்கள் அப்படியே நேராக யூபி போனீங்கன்னா 90லேருந்து 2000க்குள்ளார பார்த்தீங்கன்னா அத்தனை முதல்வர்கள் மாறுவாங்க. ஆட்சி ஒரு நிரந்தரமான ஆட்சியே இருக்காது. அப்போ இந்த நிரந்தரமான ஆட்சி இல்லாமல் போகிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடாக இருக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் போகாது, அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே மந்திர் politics, இது எல்லாம் சேர்ந்து அவன் வந்து ஒரு உணர்வு கொதிநிலையிலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இருந்து அது பாழாக போணுச்சு. அப்போ எனக்கு என்னென்னா அது அந்த விஷயங்கள்லாம் வட இந்தியா வந்து இன்னமும் பின்தங்கியதாக இருக்குது. ஆனால் சமூக ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வளங்கள் அதிகம். நம்மளை மாரியே ஒரு ரிச்சான பண்பாடு அவங்களுக்கும் இருக்குது. எங்கேயோ வந்து இந்த சமூக நீதிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நம்மளை வந்து பெரிய அளவுக்கு உந்தி தள்ளுது.